Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது PM Kisan பயனாளருக்கு ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று மத்திய அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் level2cleverங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா PM Kisan பயனாளருக்கு ஒரு புதிய அறிவிப்புன்னு வெளியாயிருக்கு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா முழுவதும் ஆண்டுக்கு 6000 ரூபாய் விவசாயிகளுக்கு 3 தவணைகளை வந்து இந்த PM Kisan திட்டத்தின் மூலமாக வழங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். இந்த திட்டத்தின் கீழ் பதிவு செய்த விவசாயிகள் 17வது தவணைக்காக தற்பொழுது காத்திருக்கின்றன. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் இந்த திட்டம் செயல்படுத்தி 16 தவணைகள் வந்து விவசாயியோட வங்கி கணக்கில் நேரடியாக வந்து வர வைக்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து 17வது தவணை எப்போ வந்து வரவு வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் மத்தியில் கேள்வி எழுந்த வண்ணமாகவே இருக்குது. இந்த வகையான விவசாயிகளுக்கு வருடத்திற்கு 3 முறை தவணை தொகை விவசாயிகள் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் 17வது தவணை விரைவில் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாடு முழுவதும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருப்பதால் கால தாமதமாகலாம் என்று கருத்தும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே இருக்கும் திட்டங்களுக்கு நடத்தை விதிமுறைகள் கிடையாது என்பதன்படி மே மாதம் இறுதிக்குள் இவர்களுக்கு 17வது தவணைத் தொகை அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று தகவல் வெளியாகி உள்ளது. இந்த தகவலால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். விவசாயிகள் தங்களுடைய கணக்கில் KYC விவரங்களை சரிபார்த்து முடிக்க வேண்டும். அதை செய்யாவிட்டால் அடுத்த தவணை தொகை பணம் கிடைக்காது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கிற காரணத்தினால இந்த பணம், அதாவது 17வது தவணை தொகை PM Kisan திட்டத்தின் மூலம் கொடுக்கக்கூடிய தவணை தொகை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் மத்தியில் கோரிக்கை எழுந்த வண்ணமாகவே இருக்குது. பட் இருந்தாலும் இதுக்காக தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சரி, ஏற்கனவே இருக்கும் திட்டங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நடத்தை விதிமுறைகள், அதாவது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்து அப்ளிகபிள் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன்படி மே மாத இறுதிக்குள்ளே, அதாவது இந்த மாதம் இறுதிக்குள்ளே 17வது தவணை தொகை அவங்கவுங்க வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் PM Kisan பயனாளர்கள் வந்து அவங்களோட KYC விவரங்களை சரிபார்க்கல, அதாவது ஆதார், பேங்கு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சரிபார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக இந்த தவணையோட பணம் கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.